P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் Vijayakanth அவர்களை வைத்து இயக்கிய ஒரு திரைப்படம் தான் தமிழன் என்று சொல்லடா. அந்த திரைப்படம் இடைவெளியிலே நின்று போயினது. கேப்டன் Vijayakanth அவரோட போர்ஷனை பொறுத்த வரைக்குமே வச்சு எல்லாமே எடுத்துட்டாங்க. சண்முக பாண்டி, Vijayakanth மற்றும் பலரும் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கேப்டன் Vijayakanth அவர்கள் முக்கியத்துவமாக ஒரு ஆசிரியராக தான் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சண்முக பாண்டியன் நடிப்புக்கு பாதி தான் எடுத்திருந்தாங்க கேப்டன் Vijayakanth அவர்களும். ஏன்னா தமிழன் என்று சொல்லடா என்ற திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த தமிழ் முக்கியத்துவமாக இருப்பது தான் கேப்டன் Vijayakanth அவர்கள் அந்த திரைப்படத்தில் நடித்தார். கேப்டன் Vijayakanth அவரோட கடைசி திரைப்படம் தான் குறிப்பாக அந்த திரைப்படத்தோட செய்தியெல்லாம் பத்திரிகையில் வெளிவந்தது. ஆனால் கேப்டன் Vijayakanth அவர்களை பொறுத்த வரைக்குமே அவர் மறைந்த உடனே எஸ் எஸ் பொன்சங்கர் டைரக்டர் அவர்கள் சொல்லியிருந்தார், இவர் தான் அந்த டைரக்டர். அந்த டைரக்டரை பொறுத்த வரைக்குமே கேப்டனை வச்சு பொறுத்த வரைக்குமே எவ்வளவோ மிகப்பெரிய திரைப்படங்கள் நடிச்சுட்டு நூற்றி ஐம்பத்தாறு நூற்றி ஐம்பத்தெட்டாவது திரைப்படம் தான் நான் அவரை வச்சு இயக்குறேன். அந்த இயக்கும் போது அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த மொத எப்படி இருப்பாரோ அதே போல் அந்த பணிவோடு தான் எந்த விஷயமா இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படிங்கிற சார் தான். நமக்கு வயசு இவ்வளோ இருக்குது அந்த மாதிரி இருக்குது அப்படிலாம் பார்க்கவே மாட்டார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்துட்டாருன்னா கேப்டன் Vijayakanth அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த பணிவோட துணிவோட இயக்குனராக இருக்கட்டும், மற்றபடி டெக்னீஷியனாக இருக்கட்டும், மேக்கப் பண்ணாக இருக்கட்டும், எல்லாருக்குமே மரியாதையாக தான் கரெக்டாக பேசுவார். ஆனால் ஜாலியாக பேசுவார். ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்குமே இது எதை இப்படி பண்ணு, இந்த கேமராவை இங்கே இப்படி வை, மானிட்டர் முன்னாடி ஃபஸ்ட்டு நிற்கணும்னா இந்த பொசிஷன்லாம் நிற்கணும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் நம்ம பண்ணாத விஷயங்களை பொறுத்தவரை இது பண்ணுவார். மற்றபடி அங்கே இருக்க எல்லாத்தையுமே பொறுத்த வரைக்கும் ஸ்பான்சர் வேண்டாம், அவரே வேலை வாங்கிடுவார். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு நடிகர் தான் கேப்டன் Vijayakanth அவர்கள். அதை நான் சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் அவசியம் இல்லை, எல்லாருக்குமே தெரியும்னு சொல்லி இயக்குனர் பலமுறை சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரமாதமாக சண்முக பாண்டியன் Vijayakanth அவர்களையும் வச்சு சூப்பராக எடுத்திருக்காங்க. இந்த திரைப்படத்தில் கண்டினியூவாக கேப்டன் Vijayakanth அவர்கள் வருவார் ஒரு கதாசிரியராக. பொதுவாக அந்த மணிக்கடிகாரத்தை பார்த்தீங்கன்னா அந்த மணிக்கடிகாரத்தில் தமிழில் அ ஆ ஏன்னு எழுதியிருப்பாங்க. அதெல்லாம் பிற்காலத்தில் தான் அந்த மாதிரி இருந்திருக்கும். முற்காலத்தில் பிற்காலம்னா மாற்றி இப்போ இருக்க காலகட்டத்துக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கேப்டன் Vijayakanth அவர்கள் டிஷர்ட்டு போட்டு அந்த படத்தில் நடிச்சிருக்க ஒவ்வொரு கதை வசனமாக இருக்கட்டும், தன்னோட பிள்ளைகளுக்கு சொல்கிற ஒவ்வொரு கதை வசனமும் கதையாசிரியராக கேப்டன் நடிச்சிருக்கும் போது எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கும் தெரியுமா? ஏன்னா அந்த திரைப்படம் நடித்து கேப்டன் Vijayakanth அவர்கள் வெளிவந்திருந்தால் நல்லாயிருக்கும். அந்த டயத்தில் அவர் அரசியலில் மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு போயிட்டார். சினிமாவிலும் உச்சத்தில் இருந்தார், அரசியலும் மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் இருந்தாலும் அந்த டயத்தில் ஃப்ரீயான டயத்தில் தனக்கு வேண்டிய விஷயத்தை பொறுத்த வரைக்குமே செய்வார். ஷூட்டிங் கரெக்டாக வந்து அந்த டைம் முடியுமா சார் அப்படின்னு கேட்டு அந்த படப்பிடிப்பு நடைபெற்றது. திரும்பியும் பார்த்தீங்கன்னா அந்த தமிழன் என்று சொல்லடா திரைப்படத்தோட படப்பிடிப்பு திரும்பியும் தொடங்க போவதாக சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏன்னா இவர் தான் பொன்சங்கர் அவர் தான் அந்த திரைப்படத்தை திரும்ப இயக்க உள்ளார். ஏன்னா கேப்டனை வச்சு எல்லாத்தையுமே இயக்கிட்டேன், இப்போ இருக்க காலகட்டத்துக்கு எப்படி இயக்கணுமோ, ஏன்னா சண்முக பாண்டியனோட ஃபேஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ கொஞ்சம் வயசு கம்மியாக இருந்துச்சு அந்த டயத்தில் எடுத்தோம். இப்போ வயசு கொஞ்சம் இதான பிறகு டிஃப்ரெண்ட்டான ஃபேஸு காட்டும். அதை என்னென்ன போர்ஷனில் எப்படி எடுக்கணும்னு சொல்லி ரெண்டு பேரும் இருக்கும் போர்ஷன்லாம் நாங்கள் நிறைய எடுத்துருக்கிறோம். கேப்டனோட போர்ஷன் எல்லாமே முடிஞ்சிருச்சு படத்தோட இது பொறுத்த வரைக்குமே. இப்போ சண்முக பாண்டியன் அவர்களை வச்சு இந்த திரைப்படத்தை இயக்க வரோம். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்த திரை விருதகிரி மற்றும் பல திரைப்படங்களை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த படத்தோட சகாப்தம் போன்ற பல படங்களை இது பண்ணாங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கேப்டன் Vijayakanth அவர்கள் நடிக்க இருந்த திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் நடித்து எல்லாமே முடித்த உடனே பல ஃபோட்டோக்கள் வெளிவந்தது. கேப்டன் Vijayakanth அவரோட பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படம் மிக பிரமாதமாக வெளிவரும். ரசிகர்களுக்கு அந்த போஸ்ட் ஒவ்வொரு விஷயங்களும் பேப்பரை பார்க்கும்போது, பத்திரிகையில் பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது தெரியுமா? ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது என்னடா இப்படிலாம் பண்ணியிருக்கிறாங்க, இந்த அளவுக்கு பிரமாதமாக ஒரு விஷயத்தை பண்ண முடியுமா, ஒரு துல்லியமாக சில விஷயங்கள் பண்ணுவது என்பது எல்லாரும் இயல முடியாது. ஆனால் தமிழுக்கு முக்கியத்துவமாக கொடுக்கப்பட்டு இந்த திரைப்படத்தில் கேப்டன் நடிச்சிருப்பது என்பது தான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இயக்குனர் அவர்களை பொறுத்த வரைக்குமே அவர் தன்னோட பணிவும் தன்னோட துணிவு விஷயத்தையும் கரெக்டாக பண்ணக்கூடியவர் கேப்டன் Vijayakanth அவர்கள். அந்த தமிழ் முக்கியமாக இந்த திரைப்படத்தில் தமிழை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் தமிழின் மையமாக தமிழின் முக்கியத்துவமாக கொடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் என்பதால் கேப்டன் Vijayakanth அவர்கள் கடைசியில் நடித்து இந்த திரைப்படம் வெளிவராமல் நின்று போயிருக்கிறது. இருந்தாலும் இந்த திரைப்படத்தை திரும்பியும் நான் வெளிக்கொண்டு வருவேன்னு சொல்லி சண்முக பாண்டியன் அவர்கள் ஒரு பேட்டியில் உறுதியாக படைத்தலைவன் திரைப்படத்தை விட்டு, நான் அப்பாவோட படம் வந்து அதுதான் கடைசி படம், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த போர்ஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ இருக்க காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த த அந்த திரைப்படத்தை எப்படி எடுக்கணுமோ அந்த கதைகளை வச்சு எடுக்கணும். ஏன்னா பேஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்பாவோட பேச பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு பிரமாதமாக அந்த போர்ஷனில் எடுத்திருப்பார். அந்த தண்ணியில் வரதாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு அவர் கதாசிரியர் நடித்து எங்களுக்கு கற்றுக் கொடுக்குற சில விஷயங்கள்லாம் ஒரு குருவாக இருப்பார் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும். பொதுவாக ஒரு குரு தான் கேப்டன் Vijayakanth அவர்களை பொறுத்த வரைக்குமே. ஏன்னா எல்லா படங்கள்லையும் குருவாக நடிச்சிருந்தாலும் மக்களுக்கு எந்த விஷயத்தை எப்படி கொண்டு தீர்க்கணுமோ அதை கரெக்டாக செய்யக்கூடியவர் கேப்டன் Vijayakanth அவர்கள் தான். அவரோட வாய் மூலமாக அவரோட வசனத்து மூலமாக மக்களுக்கு கொண்டு சேர்ப்பது என்பது அப்போ தான் மக்கள் ஏற்றுப்பாங்க. சில விஷயத்தை பொறுத்த வரைக்குமே இந்தந்த நடிகர் சொன்னால் போய் சேருங்க. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னால், கமல், இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லும்போது அந்த வசனங்கள் போய் சேரும். அதுபோல் கேப்டன் Vijayakanth அவர்கள் இந்த வசனத்தை சொல்லும்போது பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு அருமையான வசனங்கள் இந்த திரைப்படத்தில் இருக்குது. ஒவ்வொரு வசனமும் சில டயத்தில் டேக் ஒன்றுன்னு சொல்லி அந்த ஷூட்டிங்கோட வீடியோவும் சரி, அந்த படப்பிடிப்பு நடக்கும்போது தமிழன் என்று சொல் என்ற திரைப்படத்தோட அந்த படப்பிடிப்போட இடத்துல பார்த்திங்கன்னா கேப்டன் Vijayakanth அவர்களோட இருக்கட்டும், பொன் சங்கர் மற்றும் இவங்க சுருதி, பிரேமலதா Vijayakanth எல்லாருமே கலந்து கொண்டாங்க. அந்த படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்றிருங்க. எல்லாருமே எதிர்பார்த்தோன்னே கிட்டத்தட்ட கேப்டன் Vijayakanth அவர்கள் அரசியலில் முழுமையாக வந்துட்டார். திரும்பியும் இந்த திரைப்படம் வெளிவந்தோடனே அவருக்கு சினிமா மார்க்கெட் இன்னும் கொஞ்சம் உச்சத்தில் போவார் அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த எதிர்பார்ப்பு சமயத்தில் பார்த்திங்கன்னா அந்த படப்பிடிப்பு நின்ன உடனே எல்லாருக்கும் ரொம்ப வருத்தமாகி போச்சு. தலைவருடைய தான் கடைசி படம், நீ நடிக்க மாட்டார் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட அந்த திரைப்படத்திற்கு அடுத்து கண்டினியூவாக ஒன்று ரெண்டு திரைப்படங்கள் நடிக்கும் போது ஏ தொழில்நுட்ப முறையில் இப்போ கேப்டனை கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் நமக்கு ஏ தொழில்நுட்ப முறையில் தமிழன் என்று சொல் திரைப்படத்தில் கொண்டு வர வேண்டாம், கேப்டனோட போர்ஷன் எல்லாமே முடிஞ்சிருச்சு. சண்முக பாண்டியன் அவர்களை வச்சு தான் பல இடங்களில் இந்த திரைப்படத்தை இயக்க உள்ளாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அப்போ பிளாக் என்ற ஒரு திரைப்படத்தை இயக்கிட்டு இருக்காரு. அந்த படப்பிடிப்பு முடிஞ்ச உடனே அடுத்து நம்ம சண்முக பாண்டியன் Vijayakanth அவர்களும் இணைஞ்சு நடித்த அந்த தமிழனோட படப்பிடிப்பு நடைபெறும் என்று தகவல் கொடுத்துருக்கிறாரு. அதுதான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா தமிழ் என்று சொல் திரைப்படம் கேப்டன் நடித்த அந்த போர்ஷன் வெளிவரணும். ஏ தொழில்நுட்ப முறையில் வரதெல்லாம் இல்லை. கேப்டன் கடைசியாக நடித்து நின்று போன திரைப்படம் திரைக்கு வரும்போது ரசிகர்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். கேப்டன் Vijayakanth அவரோட வசனமாக இருக்கட்டும், கேப்டனோட பேச்சாக இருக்கட்டும், அந்த ஊஞ்சல் ஆடிக்கிட்டு கேப்டனோட அந்த தமிழோட வசனங்கள் பேசுகிறதா இருக்கட்டும், அவர் பொன்சங்கர் சொல்லும்போது ஒவ்வொரு அசைவுக்கும் கேப்டன் கொடுக்குற ஒவ்வொரு மரியாதையும் தாங்க அந்த படத்தோட ஒரு வெற்றியாக அமையும். ஏன்னா அந்த திரைப்படம் கிட்டத்தட்ட தாமதங்கள் ஆகும், உடனே இப்போ எடுத்துட மாட்டாங்க. ஆனால் அடுத்த புதிய திரைப்படத்திற்கு சண்முக பாண்டியன் அவர்கள் புக்காயிருக்கார். இதனை கண்டினியூவாக தொடர்ந்து அதுக்கடுத்து வேறு திரைப்படத்திற்கும் சண்முக பாண்டியன் அவர்கள் வருவார். அந்த அளவுக்கு ஒரு புதுமையான ஒரு தோட்டத்தில் சண்முக பாண்டியன் Vijayakanth அவர்கள் மற்றும் கேப்டனும் இணைந்து நடித்த தமிழன் என்று சொல்லு திரைப்படம் திரைக்கு வர காத்திருக்கிறது. இந்த திரைப்படத்தோட படத்தொக்கம் திரும்பியும் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. கேப்டனோட போர்ஷன் முடிஞ்சிருச்சு, முழுமையாக சொல்கிறேன், கேப்டனோட போர்ஷன் முடிஞ்சிருச்சு. சண்முக பாண்டியனை வச்சு இணைச்சிட்டாங்கன்னா அந்த திரைப்படத்தோட ஃபிலிமில் கரெக்டாக இது பண்ணி அட் பண்ணி அதுக்கு என்ன ஸ்டோரி இருக்கோ அந்த கதைகளத்தில் சண்முக பாண்டியன் அவர்களும் வருவார். ஏன்னா அதில் ஏஐல கொண்டு வர வேலையே தேவை கிடையாது. ஏன்னா கேப்டனோட போர்ஷனை பொறுத்த வரைக்கும் கதாசிரியராக இருக்கும்போது அந்த குருவாக இருந்து என்ன நடத்துகிறோ அது வழி நடத்தி வரும்போது சண்முக பாண்டியன் அவர் வராரு. அந்த கதைகளை மையமாக வச்சு தான் Tamil full and full and Tamil முக்கியத்துவமாக எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் திரைக்கு வர இருக்கிறது. கொஞ்சம் காலதாமதமாகும். ஏன்னா அந்த திரைப்படத்தை வந்து விட மாட்டாங்க. ஏன்னா கேப்டன் நடிச்சிருக்கிறாரு, அதனால் எவ்வளோ செலவு எவ்வளோ பொது செலவு ஆனாலும் இந்த திரைப்படத்தை வெளியிடுவாங்க. வெளியிட்ட பிறகு பட்டை விட்டெல்லாம் பட்டையை கிளப்புற அளவுக்கு கேப்டனுக்கு எந்த ஒரு மவுசு இருக்குமோ, கேப்டன் மறைந்து ரெண்டு ஆண்டுகள் ஆனாலும் குறிப்பாக கேப்டன் Vijayakanth அவரோட நினைவு இருந்தாலும், ஏன்னா ரசிகர்கள் என்றுமே மறக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு புதுமையான ஒரு திரைப்படமாக சண்முக பாண்டியன் Vijayakanth அவர்களை வைத்து தமிழன் என்று சொல்லி திரைப்படத்தோட படப்பிடிப்பு திரும்ப நடைபெற உள்ளது. நமக்கு அதுதான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நிலர் வந்து நடிச்சுட்டு ஏ தொழில்நுட்ப முறையில் கொண்டாங்க, நம்ம ஏ வேண்டாம், கேப்டன் Vijayakanth அவர்களை அந்த பேஸில் பார்க்கும்போது தான் அவ்வளோ பெரிய ஒரு உற்சாகமான ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படமாக தமிழன் என்று சொல் திரைப்படத்தோட படப்பிடிப்பு நடைபெற உள்ளது. நம் கேப்டன் Vijayakanth அவரோட ரசிகர்களும் சரி தொண்டர்களும் மிகப்பெரிய ஒரு உற்சாகமாக இருப்பாங்க. கேப்டனுக்கு அரசியலும் தாண்டி எல்லா மக்களோட அன்பும் ஆதரவும் அதிகம் இருக்கிறனால தான் கேப்டனுக்கு ரசிகர்கள் என்றும் இருக்கிறாங்க. அரசியலையும் தாண்டி அப்படி ஒரு முக்கியத்துவமாக இருக்கக்கூடியவர் கேப்டன் Vijayakanth அவர்கள். அவரோட திரைப்படம் திரைக்கு வருவது என்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த திரைப்படம் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்பு தொடங்குவாங்க. பட்டி தொட்டியெல்லாம் கேப்டன் Vijayakanth அவரோட திரைப்படங்கள் மகிமையாக வெற்றி பெறும். இந்த திரைப்படம் தொடங்கும் போது மிகப்பெரிய ஒரு உற்சாகம் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் என்று சொல்லடா திரைப்படத்தோட படப்பிடிப்பு நடைபெற உள்ளது.